யார் பேசுகிறா? நீங்கள் பேசுகிறீங்களா? நீங்கள் பேசுங்க.
தோறும் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இந்த பதிமூன்றாவது அஹ், கூட்டம் நடைபெற இருக்கிறது.
பதிமூணா?
அது நமது வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தலைமையேற்று நடத்தி கொண்டு முன்னிலை நடத்தி கொண்டிருக்கிற உதவி ஆணையாளர் உட்பட அனைவரையும் சிஹெச்ஓ மற்றும் சுகாதார ஆய்வாளர் அனைவரும் வருவரும் வரவேற்றுகிறோம். மாமன்ற உறுப்பினர் அனைவரும் வருவரும் வரவேற்றுக் கொள்கிறோம். மக்கள் தங்கள் குறைகளை எடுத்து கூறி உடனடியாக தீர்வு கண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே அஹ், அண்ணன் அவர்கள் கூறியது போல நம் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. ஒரு சில இப்போ பீரியாரிட்டி, அதாவது வரிசைக்கிரமமாக முன்னுரிமை அடிப்படையில் பணிகள் நடைபெற்றுக் கொண்ட ரோடுகள், அது அமைக்க வேண்டிய பணிகள் மட்டுமே இந்த தீர்வாகாமல் இருக்கிறது. அதுவும் உரிய நேரத்தில் சரியாக செய்து தருவார்கள் என்று இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்கள் விருப்ப மனுக்களை கொ- ம- மனுக்களை கொடுத்து பயன்பெற்றுமாறு மக்கள் அனைவரும் அழைத்துகிறோம்.
அந்தந்த மண்டலத்தில் போய் மனு வாங்கி உடனடி தீர்வு கொடுத்துருவோம். குறிப்பாக இந்த மண்டலத்தில் வந்து போன மாதம் ஆறாம் மாதம் வரைக்கும் உள்ள இன்னைக்குள்ள சேர்க்கல ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு மனு வந்திருக்கு. அதில் ஐநூற்றி ஒன்றுக்கு ஆர்டரு தீர்வு எல்லாம் கண்டாச்சு. ஒரு எண்பத்தோரு மனு பெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிலுவையில் உள்ள மனு எழுபத்தி ஒம்பது, அதில் ஐம்பத்தி ஒரு மனு சாலை தான். அது ஏற்கனவே சாலையை சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சாலை போடுறோம். நான் வந்து நாலு மண்டலத்துக்கு சேர்த்து சொல்கிறேன். அதில் இந்த ஐம்பத்தி ஒன்று சேர்ந்துட்டு இன்னொரு இருபத்தெட்டு மழைநீர் வடிகால் கேட்டிருக்காங்க. அதோட லெவல், அதாவது கிராவிட்டியில் வருமானு செக் பண்ணிவிட்டு அதையும் வருங்காலத்தில் சேர்த்து வந்து தெரிவிக்கிறேன். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தெற்கு மண்டலத்தில் வந்து பிரதான சாலை ஹைவே சாலையாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் போகிற பிரதான சாலையில் தான் இருக்குது. அந்த ரோடு ஏற்கனவே போட்டு இங்கே முடிச்சாச்சு. இப்போ டவுனுக்குள்ளே போட்டுட்ருக்காங்க. பார்க்கு திருச்செந்தூர் பாதசாரியாக இருந்தாலும் சரி, லைட் வசதியாக இருந்தாலும் சரி, வியாபார பெருமக்கள் ஏற்கனவே வந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு அகலமாக இருக்கிற மண்ணெல்லாம் கீப் பண்ணி தரணுன்னு இருக்காங்க. ஏற்கனவே வந்து மூணு ஜேசிபி நம்ம மாநகராட்சியில் நாலு மண்டலத்துக்கு மூணு இருந்தாலும் இப்போ ரெண்டு ஏற்கனவே புதுசாக வந்துட்டு அதுவும் இன்னும் பணி பயன்பாட்டுக்கு வரும். அதாவது ஃபார்மாலிட்டி, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்சோடனே அதுவும் வந்தோடனே இன்னும் வந்து நம்ம க்ளீனாக இருக்குன்னு சொல்லலாம். செடி வைக்கிறதா இருக்கட்டும், ஓடை போனாட்டம் வந்து கோரம்பலத்துலேருந்து சர்ப்ளஸ், அதாவது கோரம்பலத்தில் திறக்கிற இடத்துல மடையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து நம்ம கிளியராக வச்சுருந்ததுனால தான் வெள்ளம் வரல. முள்ளக்காடு ஓடையும் அப்பப்போ அதில் வந்து நிறைய கேரி பேக் குப்பைலாம் இருக்குது. இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் அந்த கேரி பேக் அறவே தவிர்க்கணும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் நாலு வார்டில் இருபத்தி நாலு நேரம் தண்ணி சேவை இருக்குது. அது இருபத்தி நாலு நேரங்கிறது எப்படி கணக்கிட முடியும்னா அந்த மீட்ரு மாட்டினோன்னு தான். அதை மாட்டினோன்னா மிக விரைவில் இங்கே பயன்பாட்டுக்கு வரும். முதல்ல இங்கே தான் வருது. முதல்ல வடக்கு மண்டலத்தில் வர்ற மாதிரி இருந்தது, இங்கே முதல் பயன்பாட்டுக்கு வருங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே பா இங்கே பாதி வார்டு, பதினஞ்சு வார்டில் டவுன்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு வார்டு இருக்குது. அதை டவுனை ஒட்டி இருந்தாலும் மக்கள் கூட்டமாக வர்றதுனால அதை மேற்கு மண்டலம் ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, இது போக நாங்கள் வாட்ஸ்அப்லேயும் நம்மளோட சானிட்டரி வெஹிக்கிள், அதாவது டெய்லி குப்பையை எடுக்க வர்ற வெஹிக்கிளையும் நம்ம விளம்பரம் போடுறோம். பத்திரிகையாளர் நண்பர்களும் வந்திருக்க பொதுமக்கள் சொல்லுங்கள், என்ன கோரிக்கை இருக்கோ வந்துடலாம். ஏன்னா ஏற்கனவே உங்களுடன் முதல்வருங்கிற ஸ்கீமு நம்ம மாநகராட்சி சார்பாக மூணு மூணு மாடாக நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வார்டு முடிஞ்சிட்டு இன்னையோட சேர்த்து பதினெட்டு வார்டு முடிய போகுது. அதாவது கிழக்கு மண்டலம் முடிஞ்சுது, மண்டல வாரியாக தான் அதுவும் வந்துகிட்டு இருக்குது. இப்போ மேற்கு மண்டலம் போயிருக்கு. மேற்கு மண்டலம் இதே மாதிரி மூணு மூணு வார்டாக வந்து ஒரு ஒரு நாள் மட்டும் நாலு வார்டாக வரும். இன்னும் ஒரு நாலு நாளில் அது முடிஞ்சிடும். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் கிழக்கு மண்டலம் வரும். திருப்பி வந்து வடக்கு மண்டலம் முடிஞ்சு கிழக்கு மண்டலத்துக்கு வரோம், சாரி தெற்கு மண்டலத்துக்கு வரோம். இதில் வந்து ஒரு நாலு வார்டு வந்து முதல் லிஸ்ட்டில் விடுபட்டிருக்கோம். நிறைய பொதுமக்கள் ஃபோன் போட்டே இருந்தாங்க எங்கள் வார்டு வரலன்னு. நம்மளோட மாநகராட்சி பணியாளர் டோர் பை டோராக வந்து நோட்டீஸ் கொடுத்து என்றைக்குன்னு தேதி சொல்லுவாங்க. அது அங்கே எம் சௌரியாபுரத்து ஸ்கூலில் வரும். டேட்டு மட்டும் ரெண்டாவது ஃபேஸில், ஏன்னா மொதல் ஃபேஸ் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் நடக்கிறதுல அதை அலாட் பண்ணி முடித்து அறிவிப்பு வந்துட்டு ரெண்டாவது ஃபேஸில் அது வந்துடுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது விடாது அறுபது வார்டுக்கும் கரெக்டான மாநகராட்சி பணியாளர் வரச்சுல அந்த தகவல் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இப்போது பொதுமக்கள் வரிசையாக ஒரு ஒரு மனு தரும்படி கேட்டுக்கிறேன். நன்றி. கிட்டத்தட்ட பதிமூணு வகையான நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம ந நகராட்சி நிர்வாகத்தில் உள்ள மனு எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் ப்ராசஸ் பண்ணி ஒன்று ஒன்றா மக்களுக்குள்ள ஆர்டர் உடனடியாக வழங்கப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ஐ யார் இருக்கா? ஆ என்னக்கா உங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி வேலை செய்ய வச்சாச்சுல்ல கேட்டது, வேற என்ன வேற என்ன சொல்லணும் சொல்லுங்கள்.
நல்லா வேலை செய்யுது.
நகர்நில அலுவலகம் தனியாகவா இருக்கு மேடம்? ஸோ காம்பவுண்ட் வால் போடணும்னு வந்திருக்காங்க. நகர்நில அலுவலகம் முள்ளக்காடு அத்திமரப்பட்டி, அது எப்படி இருக்கு?
ஆமா, அது அவ்வளோ குடிகாரங்க பாட்டில் உடைச்சு போட்டு நைட்டு நடமாட முடியல. எட்டு மணி வரைக்கும் டாக்டர் அருமையா பார்க்காங்க.
இல்லைண்ணா, காம்பவுண்ட் வால் வந்து வெளியே அந்த சீத்துருவா இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம்.
கூட்டம் நிறைய வருது.
ஏன்னா பாரு, நீங்கள் காம்பவுண்ட் வால் போட்டாலும் அதில் ஏறி குதிச்சு போனால் எப்படி செய்வீங்க?
அது நீங்க சொல்ற மாதிரி போட்டுருங்க. எப்படியா பூட்டு போடணும். நைட்ல அங்க வேற
அளவு எவ்வளோ இருக்குது? ஃபென்சிங் மாதிரி போட்டு தரேன்.
மாநகராட்சியில் சொன்னேன். அதுக்கப்புறம்
முழுதாக இருக்கு. எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற உடனே பார்க்க சொல்லு. லைட் ஆள் இருக்கா? ஒரு சார்லஸ் வந்திருக்காரு. யார் யார் இருக்கா? இங்கே யார் தம்பி?
சொல்லுவாங்க. நம்ம போட்டிருக்க பையன் யாரு?
உடனடியாக கோட்டை சுவர் கட்டி கேட்டு போட்டு பூட்டு போட அதுக்கும் உத்தரவிட்டாங்க. என்ன நம்ம அம்மா வசந்தி மேடம் ஒரு பைப்பு கேட்டாங்க, உடனடியாக பார்க்க சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தலைவர்களை, எத்தனையோ மேயர்களை, எத்தனை பேரை பார்த்திருப்போம். ஆனா முகஸ்துதிக்காக சொல்லல, அவர் கட்சியும் நான் கிடையாது. ஆனா அவர் அனுதாபி, எந்த கட்சின்னு கேட்க மாட்டாரு, எதிர்கட்சின்னு பார்க்க மாட்டாரு. எது நல்லது உடனே செய். மற்றவங்க மாதிரி செய்வோம், பரிசீலிக்கும், சீக்கிரம் செய்வோம், விரைவில் செய்வோம், இந்த வார்த்தையே கிடையாது. இப்படி ஒரு மேயர் இந்த பெரிய இடத்துக்கு வரணும், இதை விட மேல போகணும். மக்கள் எந்த கட்சி சார்பு இல்லாம, மத சார்பு இல்லாம அனைவரும் அவருக்காக ஒன்றுபட்டு உழைத்து, அவருக்காக இல்ல, நமது சுயநலத்துக்காக, நமது மாநகராட்சி மட்டும் இல்ல, நமது மாவட்டம், நாம எல்லாத்தையும் முன்னேற்றம் அடைய அவருக்கு பின்னின்று எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.